சிம்மமுகே ரௌத்ர ரூபிண்யாம் அபயஸ்தாங்கத கருணாமூர்த்தே சர்வ வியாபிதம் லோகலட்சமாம் பாப விமோசன துரித நிவாரணம் லக்ஷ்மி கடாட்ச சர்வாபீஷ்டம் அநேகம் தேஹி நரசிம்மா. மாதா நரசிம்ம, பிதா நரசிம்ம, பிராதா நரசிம்ம, சகா நரசிம்ம, வித்யா நரசிம்ம, திரவிணம் நரசிம்ம, சுவாமி நரசிம்ம, சகலம் நரசிம்ம, இதோ நரசிம்ம, பிரதோ நரசிம்ம, யதோ யதோ யாஹி ததோ நரசிம்ம, நரசிம்ம தேவாத்பரோ நகசி தஸ்மான் நரசிம்ம சரணம் பிரத்ய. உலகெங்கிலும் வாழ்ந்து கொண்டிருக்கிறவர்களுக்கு டாக்டர் சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள். இந்த எபிசோடில் நாம் செவ்வாய் பெயர்ச்சி பலன்கள் நாற்பத்தைந்து நாட்கள் ஜூலை பதினொன்று முதல் ஆகஸ்ட் இருபத்தி ஆறு வரைக்கும் ஒவ்வொரு ராசிக்கும் நல்லது செய்யுமா, தீய பலனை தரப்போகிறதா என்பதை பார்க்கலாம் வாங்க. இந்த பதிவில் நாம் செவ்வாய் பெயர்ச்சி அடைகிறார் மேஷத்திலிருந்து ரிஷபத்துக்கு. செவ்வாய் வந்து ஒரு கட்டத்தில், அதாவது ஒரு ராசியில் நாற்பத்தஞ்சு நாள் சஞ்சாரம் செஞ்சு பலனை தருவார். இது நாள் வரைக்கும் மேஷத்தில் இருந்தார். இப்போ ரிஷபத்துக்கு போய் நாற்பத்தஞ்சு நாள் இருப்பார். அதாவது ஜூலை பதினோராம் தேதி செவ்வாய் பெயர்ச்சி ஆகஸ்ட் இருபத்தி ஆறு வரைக்கும் வந்து உங்களுக்கு அங்கே தான் இருக்கார், ரிஷபத்தில் இருக்கார். செவ்வாய் பூமிகாரகன். என்னங்க, செவ்வாய் பெயர்ச்சி ஒன்றரை மாதத்துக்கு ஒரு தடவை தான் நிகழுது, இதுக்கு வந்து நமக்கு வந்து பலன் தருமா அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். எந்த ஒரு கிரகமாக இருந்தாலும் கண்டிப்பாக அதனுடைய பலன் நிச்சயமாக உண்டு. ஆண்டு கிரகங்கள் தான் பலன் தரும் அப்படின்னு கிடையாது. செவ்வாய் பூமிகாரகன், மங்களன்னு பேர். செவ்வாய் பொறுத்தவரையிலையும் சில விவசாயம் சார்ந்த விஷயங்கள், தொழில் சார்ந்த விஷயங்கள், மெடிக்கல் சார்ந்த விஷயங்கள், சில இன்ஜினியரிங் இந்த டிப்ளமா சார்ந்த விஷயங்கள் போன்ற நிலைகளுக்கு அவர் வந்து நல்லது செய்வார். இடம் இடம் சார்ந்த விஷயம், இடம் வாங்கணும், பூமி வாங்கணும், க கெமிக்கல் கம்பெனி வைக்கணும், மெடிக்கல் ஷாப் ஓப்பன் பண்ணணும், இல்லை போ அதாவது காக்கி யூனிஃபார்ம், அதாவது போலீஸு இராணுவம் இதில் சேரணும், அதில் இது போன்ற விஷயங்கள், விவசாயம் சார்ந்த பிரிவுகள் செவ்வாயின்னு எடுத்தாலே நிறைய விஷயங்களுக்கு அது இது. அது வந்து பார்த்திங்கன்னா மங்களன்னு பேர். செவ்வாய் வந்து நல்ல இடத்துல அமர்ந்தார்னு சொன்னால், நல்ல ஆதிபத்தியம் பெற்றார்னு சொன்னால் நல்லதே செய்வார் அப்படின்னு சொல்லணும். செவ்வாய் கொடுக்க நினச்சா கண்டிப்பாக இவ்வளோ நாளாக ரொம்ப ஆசைப்பட்டு இருந்தேங்க வீடு, இப்போ வீடு கிடச்சிதுங்க, வீடு வாங்கினங்க அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நிலையை ஏற்படுத்துவார்.
அது மட்டும் இல்லை, ஒரு ஸ்பீடு. இவரை பொறுத்தவரையிலையும் ஒரு வேலை வாய்ப்புக்கும் செவ்வாய் வந்து காரணகர்த்தா. இந்த குருவோடு செவ்வாய் இணைஞ்சாலோ செவ்வாயை குரு பார்த்தாலோ அரசு கிரகங்கள் இல்லையா, அரசு வேலை கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு உண்டு. இப்போ இன்டர்வியூ அட்டன் பண்ணுவாங்க. இந்த காலகட்டம், இந்த ரிஷபத்தில் செவ்வாய் இருக்கிற காலகட்டம் சிலருக்கெல்லாம் ஃபேவர். பன்னெண்டு ராசிக்கும் ஃபேவர் கிடையாது. சில ராசிகளுக்கு ரொம்ப ஃபேவராக இருப்பார், சில ராசிகளுக்கு அன்ஃபேவராக வருவார். அப்போது பன்னெண்டு ராசி அதிபர்களும் வேலைக்கு முயற்சி பண்ணாங்கன்னா எல்லாரும் கிடைச்சிரும்னு சொல்ல முடியாது. அப்போது இந்த செவ்வாயினுடைய ஆதிக்கம் சிறப்பாக இருக்கும் பட்சத்தில் செவ்வாயினுடைய சஞ்சார நிலை எப்பேற்பட்ட பலனை வழங்கப் போகிறது ஒவ்வொரு ராசிக்கும் அப்படின்னு பார்க்கலாம் வாங்க. மீன ராசி காலபுருஷனுக்கு பனிரெண்டாவது ராசி. பூரட்டாதி நாலாம் பாதம், உத்திரட்டாதி ரேவதி நட்சத்திரம் உள்ளடக்கியது. இந்த மீன ராசிக்கு இந்த செவ்வாய் பெயர்ச்சி எப்படி இருக்க போகுது, அதுதான் நம்ம இப்போ எடுத்துக்கிட்ட தலைப்பு. மீனராசி அதிபதி குரு பகவானும் மூணாம் இடத்துல தான் இருக்கார் ரிஷபத்தில். செவ்வாய் பகவானும் ரிஷபத்தில் தான் இருக்கார். அப்போது இந்த செவ்வாய் பகவான் இந்த நாற்பத்தஞ்சு நாள் ஒரு கட்டத்தில் ஒரு ராசியில் இருப்பார். அப்போ ரிஷபத்தில் நாற்பத்தஞ்சு நாள் சஞ்சாரம் செய்யும் காலம் இந்த மீன ராசிக்கு யோகமான பலனை தருமா இல்லை சுமாரான பலனை தரப்போகிறதா? மீன ராசிக்கு ரெண்டுக்கும் ஒன்பதுக்கும் ஆதிபத்தியம் பெற்றவர். மூணாம் இடத்துல போய் உக்காண்டிருக்கார். முக்கால் சுபர், அதுவும் குருவால் இணைஞ்சதால் சுபராயிடுறார். இப்போ அங்கிருந்து பார்வை வேற, த ஒன்பதாம் வீட்டை தன்னுடைய வீட்டை தானே பார்க்குறார். அப்போது வந்து நல்ல ஒரு பாக்கியத்தன்மை கண்டிப்பாக கிடைக்கும். குருவும் பார்க்குறார், செவ்வாய் பகவானும் தன்னுடைய வீட்டை தானே பார்க்குறார். அப்போது இந்த செவ்வாய் பெயர்ச்சியால் இந்த மீன ராசிக்கு யோகமான பலனா அப்படின்னா யோகமான பலன். பாக்கியஸ்தானத்தை பார்க்குறாருங்க, அப்போ பாக்கியமாக தானே இருக்கும், யோகமாக இருக்க போகுது. குரு மங்கள யோகம் இருக்கிறது. நல்ல பண வரவு, பொருள் வரவு, குடும்பத்தில் அமைதி, நிம்மதி, சந்தோஷம், குதூகலம் ஏற்படும். சுக்கிரனுடைய வீட்டில் இருக்கிறதால வீட்டை அலங்காரம் பண்ணுறது, இன்டீரியர் டெக்கரேட் பண்ணுறது, இதெல்லாம் கண்டிப்பாக செய்யக்கூடிய ஒரு நிலை இருக்கிறது. மற்றபடி உங்களுக்கு அதே செவ்வாய் எட்டாம் பார்வையாக பத்தாம் வீட்டையும் பார்க்கறதால காவல்துறை, தீயணைப்புத்துறை, மருத்துவத்துறை, இராணுவத்துறை, ஐஏஎஸ், ஐபிஎஸ், ஐஎஃப்எஸ் அதற்கு நிகரான பணியில் இருக்கும் அன்பர்கள், கடைநிலை ஊழியர்கள், இன்னும் பிற அரசு ஊழியர்கள், தனியார் துறையில் வேலை பார்க்கக்கூடியவர்கள், ரியல் எஸ்டேட் பிரமுகர்கள், ஃப்ளாட் ப்ரமோட்டர்ஸ், பில்டர்ஸ், கட்டிட கலைஞர்கள், போன்ற செவ்வாயினுடைய ஆதிக்கம் செங்கல், மணல், ஜல்லி, ஹார்ட்வேர்ஸ் போன்ற பிரிவில் பணியாற்றுபவர்கள், விவசாயம் விவசாயம் சார்ந்த துறையில் பணிபுரிபவர்கள் அனைவர்களுக்குமே இந்த மீன ராசிக்கு இந்த நாற்பத்தைந்து நாளும் சிறப்பாக இருக்க போகிறது. இதில் இன்னொரு முத்தாய்ப்பான ஒரு விஷயம் என்னன்னா, சனி பகவான் பன்னெண்டில் இருக்கிறார், ஏழரை சனி போயிட்டுருக்கு அப்படின்னு நீங்கள் சொல்லலாம். ஏழரை சனி போனாலும் சனி வக்ரகதியில் இருக்கிறதால முன்வீட்டு பலனை தருவார். பதினொன்னில் இருப்பதாக ஒரு ஐதீகம். பதினொன்னில் இருக்கும் எந்த ஒரு கிரகமும் அற்புதமான அலாதியான பலன்களை வாரி வழங்கும் அப்படின்னு ஜோதிட கிரந்தம் சொல்கிறது. அப்போ சனி பகவான் உங்களுக்கு ஏழரை சனியினுடைய தாக்கம் இருக்காது. அதற்கு மாறாக உங்களுக்கு நல்லது நடக்கக்கூடிய ஒரு சூழல். தொட்டதெல்லாம் தொடங்கும். இந்த நாற்பத்தஞ்சு நாளும் பார்த்தீங்கன்னா ரொம்ப சிறப்பாகவே இருக்கும், ரொம்ப அற்புதமாக இருக்க போகுது. என்ன ஒரு ராசியில் ராகு இருக்கிறதால ஒரு ஆசிலேஷன் மைண்டு இருக்குங்க. ஆசிலேஷன் மைண்டு, எதையும் எடுத்தோமா முடிச்சோமான்னு இல்லாமல் இன்னும் இதை விட பிரம்மாண்டமாக பண்ணணும் அப்படின்னு நினைப்பீங்க. ஆனால் வெளியூர் வெளிநாட்டு பயணம் அனுகூலத்தை தருமா? தரும். இந்த சனி பகவான் ஆறாம் இடத்தை பார்க்கறதால எதிரிகளால் தொல்லை ஏற்படும். கடன் சுமை இருப்பவர்களுக்கு விழிபிதுங்க வைத்துவிடும். ஆறாம் இடம் ருணரோக சத்துருஸ்தானம். அதனால் எச்சரிக்கையாக இருங்க. குரு பகவான் பொறுத்தவரையிலையும் உங்களுக்கு ஏழாம் இடத்தை குரு பார்க்கறதால திருமண வயதில் இருக்கும் ஆண் பெண் இருபாலருக்கும் திருமணம் கைகூடி வரும். பாக்கிய நிறைவு ஏற்படும். ஈஸிலி டு கெட், எதையும் போராடி ஜெயிக்கத்தால இந்த நாற்பத்தஞ்சு நாளும் உங்களுக்கு அதாவது சொந்தமாக கம்பெனி ஆரம்பிக்கணுமா, லேத் ஃபேக்ட்ரி ஆரம்பிக்கணுமா, இல்லை ஒரு கெமிக்கல் கம்பெனி ஆரம்பிக்கணுமா, இல்லை மெடிக்கல் ஷாப்பா, இல்லை அரசு உத்தியோகத்துக்காக முயற்சி பண்ணுறீங்களா, இன்டர்வியூ அட்டன் பண்ணுறீங்களா, எக்ஸாம் எழுதுறீங்களா, இல்லை சொந்தமாக தொழில் பண்ணுறீங்களா, இல்லை அரசாங்கத்தில் பதவி உயர்வுக்காக காத்துட்ருக்கீங்களா, இல்லை டிரான்ஸ்ஃபருக்காக காத்துட்ருக்கீங்களா, எல்லாமே உங்களுக்கு சிறப்பாக அமையும். குரு மங்கள யோகம் இருப்பதால் சாதிக்கக்கூடிய ஒரு வல்லமை கண்டிப்பாக கிடைக்கிறது. ரொம்ப அற்புதமாக இருக்குங்க. குரு மங்கள யோகம் இருந்தால் பிரபல யோகம்னு சொல்லுவாங்க. ஒரு சாதாரணமாக இருந்த ஒரு ஒருத்தர் பெரிய ஒரு பிரபலமாக ஆகிறதுக்கான ஒரு அமைப்பு கூட இது ஏற்படும். ஏன்னா சுக்கிரன் கலைத்துறைக்கு அதிபதி. கலையை பத்தோட பதினொன்னா இயங்கிக்கிட்டு இருக்கிறவங்க இப்போ திடீர்னு பார்த்தா நம்பர் ஒன் நம்பர் டூ பொசிஷனுக்கு ஒரு சாதாரண டெக்னீஷியனாக இருந்தவன் இப்போ பெரிய லெவலில் ஒரு டைரக்டராகவோ ஒரு ப்ரொடியூசராகவோ மாறக்கூடிய ஒரு சூழல் ஏற்படும் அப்படின்னு சொல்லலாம். மொத்தத்தில் இந்த மீன ராசிக்கு இந்த செவ்வாய் யோக பாக்கியத்தை தருமா என்று சொன்னால் கண்டிப்பாக யோகமான பலன்களை தரும். நல்ல வருமானத்தை பெற்றுத்தரும், சம்பாத்தியத்தை பெற்றுத்தரும், சந்தோஷத்தை தரும்.